அனைவருக்கும் இனிய வணக்கம். சமீபத்தில் நேற்று நடந்து முடிந்த வானியல் தொழில்நுட்ப மாநாட்டில் வானியல் தொழில்நுட்பத்தில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக முன்னாள் விஞ்ஞான பிரச்சார் இயக்குனர் நகுல் பார்சார் தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உள்ள கணித அறிவியல் ஆய்வு நிறுவனத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு வானியல் ஆய்வு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி பள்ளி ஆசிரியர்களுக்கான வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் ஆய்வு குறித்த இரண்டு நாள் மாநாடு
Youth Astronomy Space Science Congress மற்றும் ஐயாயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமி நிகழ்வுகள் மற்றும் ஆயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமி ஆய்வகம் அமைத்தல் ஆகிய மூன்று நிகழ்வுகளுக்கும் தொடக்க விழா சென்னை தரமணியில் அமைந்துள்ள ஐஎம்எஸ்சி என்று அழைக்கப்படும் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸில் மிகவும் சிறப்பாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
இப்போது அந்த நிகழ்வுகளில் பங்கேற்று எவ்வாறு கூகுள் ஃபார்ம் பதிவேற்றுவது என்பதை பற்றி இப்போது பார்க்க இருக்கிறோம். வானவியலில் ஆர்வமுள்ள அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று நீங்கள் பங்கேற்ற விவரங்களை இந்த கூகுள் ஃபார்ம் வழியாக பதிவேற்றுங்கள். அதிகமான நிகழ்வுகள் செய்பவர்களுக்கு Tamil Nadu astronomy and science society சார்பாக ஒரு பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படும் என்பதை இதில் தெரிவித்துக் கொள்கிறேன். டாஸ் வெப்சைட்டில் சென்றால் இதற்கான விவரங்கள் எல்லாம் அதில் இருக்கும். அதிலே சென்று இந்த கூகுள் ஃபார்மை ஃபில் செய்யுங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கிலும் எவ்வாறு பதிவு செய்வது என்ற விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ அதில் சென்றும் அந்த விவரங்களை பார்த்து கொள்ளலாம். உங்கள் மொபைலில் உள்ள கியூஆர் ஸ்கேனரில் சென்று இந்த கோடை ஸ்கேன் செய்தால் இது போன்ற கூகுள் ஃபார்ம் வரும். அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ள இந்த கூகுள் ஃபார்மை கிளிக் செய்தால் அதனுடைய லிங்க் ஓப்பன் ஆகிவிடும். ஸோ கியூஆர் கோட் ஓப்பன் செய்தால் இந்த மாதிரி லிங்க் வரும். ஸோ லிங்கை கிளிக் செய்தால் அந்த கூகுள் ஃபார்ம் வரும். அந்த கூகுள் ஃபார்மில் முதல்ல இங்கே மேலே டிக் செய்ய சொல்லி கேட்கும். முதல்ல டிக் பண்ணிங்க. ஸோ அது கீழே உங்களோட மெயில் ஐடி டைப் பண்ணணும். ஸோ உங்களோட மெயில் ஐடியை கரெக்டாக தவறு இல்லாமல் டைப் பண்ணிங்க. அதன் பிறகு கீழே உங்களுடைய பெயர், உங்களோட பெயரை சரியாக டைப் பண்ணிங்க. அதன் பிறகு உங்களுடைய மொபைல் எண், ஸோ அதன் பிறகு அஸ்ட்ரோ கிளப்போடைய பெயர் கேட்கும். ஸோ இதில் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா மாவட்ட அஸ்ட்ரோ கிளப் பெயரும் இதில் இருக்கும். ஸோ அதில் சென்று நீங்கள் உங்கள் மாவட்டத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். நான் நேற்று நடைபெற்ற மாநில அளவிலான Youth Astronomy science காங்கிரஸோட ஒர்க் ஷாப் நான் பதிவு பண்ணுறதில்ல. ஸோ சென்னையில் நடந்ததுனால சென்னை அஸ்ட்ரோ கிளப் என்று பதிவு செய்கிறேன். ஸோ நடைபெற்ற தேதி ஸோ பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய இரு நாட்கள் நடைபெற்றது. ஸோ நான் பதினஞ்சாம் தேதிக்கு போட்டுக்கிறேன். ஸோ என்னோடய விவரங்கள் இருக்குது. ஸோ விவரம் என்ன நடந்துச்சு என்னங்கிறது போட்டுக்கலாம். ஸோ அந்த விவரத்தை நான் காப்பி பண்ணி வச்சுருக்கனால நான் அதில் அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நிகழ்வுகளோட எண்ணிக்கை ஒன்று. ஸோ இரண்டு மூன்று இடம் ஒன்றாக செஞ்சால் கூட அதை பதிவு செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து ஆட் ஃபைல். ஸோ இதில் வந்து உங்கள் நிகழ்வுகளின் ஃபோட்டோ அல்லது செய்தித்தாள்கள் வெளியிட்டிருந்தால் அதன் புகைப்படம் அல்லது போஸ்டர் ஆர் ப்ரோச்சர் அந்த நிகழ்வுகளுக்காக தயார் செய்திருந்தார்கள் அது மொத்தம் பத்து ஃபைலை இதில் அப்லோட் பண்ணலாம். ஸோ குறைந்தபட்சம் ஒரு இரண்டு ஃபைல் ஆகும். அந்த நிகழ்வுகள் நடந்த புகைப்படம் அது சார்ந்த புகைப்படம் வெளியே அப்லோட் செய்யலாம். ஸோ இன்சர்ட் ஃபைல் கொடுத்ததையும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நிற்கும். ஸோ திரும்பவும் இந்த இடத்துல சொல்கிறேன், நிறைய பேர் இது அப்லோட் ஆகலின்னு சந்தேகம் சொல்கிறீங்க. ஸோ ஆட் ஃபைல் கொடுத்ததையும் ஒரு முப்பது செகண்டு நீங்கள் காத்திருக்கணும். உடனே வந்து ப்ரோஸ் ஆப்ஷன் வராது. ஸோ இது வந்து கூகுளில் கொடுத்துற செட்டிங்கு. ஸோ ஆட் ஃபைல் கொடுத்ததையும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நிற்கும். ஒரு முப்பது செகண்ட் வெயிட் பண்ணுங்கள் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் ப்ரோஸுங்கிற ஆப்ஷன் கீழே வரும். ஸோ ப்ரோஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைலில் எங்கே ஃபோட்டோ இருக்குது, ஸோ கேமரா அது வந்து டேரெக்டாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அல்லது இங்கே மீடியா பிக்சர்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரிக்கு சென்றும். ஸோ உங்களோட கேலரி சென்றீங்கன்னா இங்கே இமேஜில் போனோம்னா ஸோ ஆல் இமேஜ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் உள்ள எல்லா இமேஜும் இங்கே காட்டும். ஸோ அதில் எந்த இமேஜுங்கிறது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வச்சுருக்கீங்களா, ஸோ எங்கே இமேஜ் வச்சுருக்கீங்க. ஸோ வாட்ஸ்அப்னால் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் என்னென்ன புகைப்படம் வந்தது, ஸோ செய்தித்தாள்கள் வந்தது. ஸோ செய்தித்தாள்களில் வந்த ஒரு இரண்டை நான் இதில் ஆட் செய்கிறேன். ஸோ இந்த குரூப் ஃபோட்டோ எடுத்தோம், அதை ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மூணு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த புகைப்படம் நாலு. ஸோ இந்த வெளியீடு விழா, ஸோ இந்த ஆயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமி கிட்டு பரிசு வழங்கும் விழா. ஸோ இந்த மாதிரி அதிகபட்சம் ஒரு பத்து புகைப்படம் வரைக்கும் ஸோ இதில் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட உள்ள புகைப்படங்களை இதில் நீங்கள் ஆட் பண்ணிங்க. பத்து புகைப்படம் வரைக்கும் அதிகபட்சம் இதில் ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே ஆட் பண்ணால் நீங்கள் ஆட் ஆகாது. அதிகபட்சம் பத்து புகைப்படம் மட்டும்.
பத்து படத்தை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பன்னெண்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ செலக்ட் கொடுத்தோன்னா இங்கே வந்து நமக்கு எரர் வந்துடும். ஸோ பத்து தான் செலக்ட் பண்ண முடியும். ஸோ பத்து புகைப்படத்துக்கு மேலே செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே எரர் வரும். ஸோ அதனால் நாங்கள் சரியாக பத்து புகைப்படத்தை மட்டும் செலக்ட் செய்ய வேண்டும். ஸோ இதோட நாலு புகைப்படம் செலக்ட், எத்தனை செலக்ட் பண்ணியிருக்குன்னு மேலே காட்டும். ஸோ பத்து புகைப்படங்கள் சரியாக செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு புகைப்படங்களோ அல்லது அந்த நியூஸ் பேப்பரில் அந்த கட்டிங்கோ அல்லது அந்த இன்விடேஷன், ஸோ இந்த மாதிரி உள்ளதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ அப்லோட் ஆகுது. உங்களுடைய இணைய இணையதளத்தோட வேகம், நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுற நெட்டோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி இது ஒவ்வொரு ஃபைலாக அப்லோட் ஆகும். ஸோ இப்போ பத்து ஃபைலாக அப்லோட் ஆகி முடிச்சிருச்சு. ஸோ இது திரும்ப கூட நீங்கள் சரி பார்த்துக்கலாம். உங்களோட மெயில் ஐடி சரியாக உள்ளதா, பெயர் சரியாக உள்ளதா, மொபைல் எண், ஸோ எந்த அஸ்ட்ரோ கிளப்போட நேம் என்ன, ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தோட அஸ்ட்ரோ கிளப் கொடுத்தீங்க. ஸோ அந்த நிகழ்வுகளோட எண்ணிக்கை, ஸோ அங்கே என்ன நடத்துனீங்க, ஸோ அதை பற்றி ஒரு இரண்டு லைன் குறிப்பு. ஸோ எத்தனை நிகழ்வு நடத்துனீங்க, ஒரு இடத்துல நடத்துனீங்கன்னா ஒரு நிகழ்வு, ஸோ ரெண்டு மூணு இடம் சேர்ந்து நடத்தி ஒன்றா பதிவு பண்ணிங்கன்னா ஸோ இரண்டு மூன்று நிகழ்வுகள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா, ஸோ சப்மிட் கொடுத்ததையும் உடனே சப்மிட் ஆகுன்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இவ்வளோ ஃபோட்டோலாம் அப்லோட் ஆகணும். ஸோ அதனால் அதுக்கும் ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் சப்மிட்னு வரும். இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இப்போ லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு பத்து புகைப்படம் அப்லோட் ஆனதுனால அது அப்லோட் ஆகிறது உடனே ஆகாது. ஸோ குறிப்பிட்ட நேரம் எடுக்கும். ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு உடனே சப்மிட் ஆகலை, ஒர்க் ஆகலை ஸோ அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டாம். இந்த பத்து புகைப்படமும் அந்த கூகுள் ஃபார்மில் போய் அப்லோட் ஆகும். ஸோ அதுக்கு சிறிது நேரம் டைம் எடுத்துக்கும். டைம் எடுத்ததையும் இந்த மாதிரி வந்துடும். உங்களுடைய பதிவு பதிவாகி விட்டது என்று வரும். ஸோ இதே போல் தான் ஆயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமிக்கும் இதே சேம் ஃபார்ம் தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஐயாயிரத்துக்கு இடத்துக்கு பதிலாக ஆயிரம் இடங்களில் அஸ்ட்ரானமி லேப்னு இருக்கும். ஸோ அதே போல் தான் youth science astronomy science congress. So இதுக்கெல்லாம் இந்த கூகுள் ஃபார்மை இதே மாதிரி பதிவு செய்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வானியல் ஆர்வலர்களும் இதில் பங்கேற்று தமிழகம் முழுவதும் ஐயாயிரம் இடங்களில் வானியல் நிகழ்வை ஜனவரி முதல் ஜூன் வரை பதிவு செய்யுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.